வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்குள்ளரே சூரியன் உச்சத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால லக்னம் அப்படிங்கிற இடத்துல தலை அப்படின்னு வச்சுக்கிட்டா நிறைய எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள், எரிச்சல், வேகம், ஆத்திரம், கோபம் எல்லாத்தையும் மனசுக்குள்ள அழுத்தி வச்சிருக்கோம். சில பலருக்கு தலைவலி, கண் எரிச்சல் போன்ற விஷயங்களும் உண்டு. ஒரு சிலருக்கு பல்வலி போன்ற விஷயங்களும் காட்டும். அப்படிலாம் காட்டுதுன்னா மேஷராசிக்காரர் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியினுடைய தன்மையிலே லாபம் வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் குரு அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு பணத்தை கொடுக்கிறார். நீங்கள் குருவை வணங்கி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் லாபமாக அமைகிறது. முயற்சி ஸ்தானத்திலே நீங்கள் எவ்வளவு தூரம் முயற்சி செல்கிறீர்களோ அதெல்லாம் கொஞ்சம் தடையாக அமைவது. ஏன்னா புத்தி கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால தான் உங்கள் மூன்றாம் இடத்துக்காரர் 12ஆம் இடத்துல மறைவில் இருக்கிறார். அதனால் நீங்கள் எதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கான டேஸ் இன்னும் வரலைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லா காரியத்திலும் அப்படியே செஞ்சுட்டே போகிறோம். ஆனாலும் எனக்கு வண்டி வாகன விஷயங்கள் எல்லாம் சில விஷயங்களில் எனக்கு அவ்வளோ சக்ஸஸ் ஸ்டோரி இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் இந்த மனை வாகனம் அப்படிங்கிறது 4ஆம் இடம் ஆயிடும். இதனுடைய தன்மையிலே தான் சந்திரன் வந்திருக்கிறார். அவர் உங்களை சுவாதி நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்திலே நேராக பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால சில விஷயங்களிலே உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்கும். தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் மேம்பட்டு வரும். 5ஆம் இடமான இந்த சிம்மராசி அப்படிங்கிறது தான் குழந்தைகளை பற்றின எண்ணங்கள். இந்த எண்ணத்தை அப்படியே நம்ம என்ன பண்ணுறீங்க, உள்ளுக்குள்ளார வாங்கி வாங்கி மனசுக்குள்ளார இவங்க எக்ஸாம்லாம் நல்லா பாஸ் பண்ணுவாங்களா, இவங்க லைஃப்பில் நல்லா இருப்பாங்களா, இவங்க முன்னேற்றத்தில் நம்ம சரியாக பண்ணியிருக்குமா அப்படின்னு அடுத்தடுத்த கேள்விகளை கலைங்க கேட்டு கேட்டு தான் அவங்க தூக்கம் கெட்டு போயிருக்குதுன்றது ஃபேக்டு. அதனால் கொஞ்சம் அதை பற்றி கவலையை விடுங்க, எல்லாம் நல்லாவே முடிவாங்க. அப்படிங்கிறதுனால தான் 5ஆம் இடத்துக்கார் உங்கள் லக்னத்தில் உச்சத்தில் அமர்ந்திருக்கிறார். கவலைப்படாதீங்க. ஆறுக்குரியவர் அப்படிங்கிறது இந்த புதன் தான். கடன் வழக்குகள் எல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் இப்போதைக்கு பெருசாக பைசல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம். ஏழுக்குரிய கலத்திரமும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில சில அந்யோன்யங்களில் பிரச்சனைகள் உண்டு. மனைவி வழியால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருப்பீர்கள். அதை கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா சரியாக போடும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த தன்மை அப்படி பார்த்தா சுக்கிரத்தன்மைன்னு சொல்லுவோம். நார்மலாக சுக்கிரனுடைய தன்மை எப்படி இருக்கும், கொஞ்சம் அசுரருடைய குருவாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறதான் சரி அப்படின்னு முன்னாடி எடுத்து வைப்பாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் வாதம் பண்ண முடியுமா? நீ தான் சரிம்மா என்னை விட்டுவிடணும்னு கொஞ்சம் வரைக்கும் போயிடணும். இல்லைன்னா என்ன ஆகும், ஆர்குமெண்ட் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இதை தான் அவங்களுடைய 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பல விஷயம் சொல்லிக் கொடுக்குறார். குரு தன் பார்த்துருக்கிறார், எப்பா கொஞ்சம் ஒதுங்கி போயிட்டா காசு கொடுப்பா, இல்லைன்னா காசு போயிடும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நீங்கள் அவங்களோட சண்டை போட்டு எல்லாம் பண்ணீங்கன்னா தொழிலிலே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத போயிடும். அப்போ உங்களோட வாழ்க்கையிலே வளர்ச்சி கம்மி ஆகிவிடும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம்.
8ஆம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய். இவர் உட்கார்ந்திருக்கிறது 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடியது இருக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வரலாம். ஆனால் வர்ற அதிர்ஷ்டம் நீங்கள் பெருசாக எதிர்பார்ப்பீங்க, சின்னதாக கிடைக்கும். 9க்குரியவன் அப்படிங்கிறது 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் உங்கள் குரு உங்களுடைய அமர்ந்திருப்பதனாலையும் குடும்பத்திலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீங்கள் இந்த வாரம் சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்படி போயிட்டு வரும்போது நிறைய மாற்றங்களை நீங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கலாம். 10, 11 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், லாபஸ்தானத்துக்காரர் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் சனி பகவான். நார்மலாக அந்த சனி பகவானுடைய தன்மையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பயில் பண்ணி வச்சுருந்த பெனிஃபிஷெல்லாம் இப்போ ரீப்போ பண்ணறதுக்கு அழகாக வாய்ப்புகள் கொடுக்குறார். ஏன்னா உங்கள் சனி பகவான் நார்மலாக சொல்லுவீங்க, இப்போ ஏழரை சனி வந்துடுச்சு சார்னு சொல்லிட்டு, இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வரும்போது நீச்சத்தன்மை அடைந்து விடுவார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ராஜயோகத்தன்மையை கொடுக்க போகிறார். அவர் 10க்கும் 11க்கும்னா தொழிலே லாபத்தையும் பொருளாதாரத்தில் வசதியும் கொடுக்க போகிறார். வரக்கூடிய நாட்களிலே ராகு பெயர்ச்சியும் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையை மேம்பட்டு விடும் அப்படிங்கிறத கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு பைட் த புல்லட் அப்படின்னு சொல்லுவான். கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருங்க சார், ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் இல்லை. நீங்கள் எல்லாம் புதுசாக சாதிக்கக்கூடிய அவர் தான், ஆனால் தைரியமாக இருக்கலாம். 12க்குரியவன் அப்படிங்கிற குரு தான் உங்களுடைய 2ஆம் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தனஸ்தானத்துக்காரர். வீண் விரயங்கள்லாம் கொஞ்சம் உண்டு, அதை பார்த்து கவலைப்படாதீங்க. எல்லாம் சுப செலவுகளாக தான் நடக்கும். அந்த செலவுகளை பார்த்து அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு நல்ல சூழ்நிலையில் தான் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. இந்த வாரத்திலே 5, 7 என்ற எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாகும். கருநீல வெள்ளை என்ற இந்த கலர் உங்களுக்கு அதிர்ஷ்ட கலர்களாகும். முடிந்தவரை முருகனை வழிபடுவதனால் வரக்கூடிய லாபங்களை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம். இந்த வாரம் ஒரு உற்சாகமான இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.